ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் பெரிய அற்புதங்களை செயல்படுத்த போகிறார். ஏன்னா நீங்கள் உறுதியாய் அவரை பற்றி பிடித்து கொள்ளும் போது நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதம் நடக்கும். வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். இந்த இடத்துல பார்க்குறோம், உறுதியாய் பற்றி கொண்டபடியினால ஆண்டவர் பூரண சமாதானத்துடன் காத்து கொள்ளுவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த நாளிலும் உங்களுடைய வாழ்க்கையில உறுதியாய் நீங்க தேவனை பற்றி கொண்டபடியினாலே, அவர் மேல நம்பிக்கையா இருக்கிறபடியினால ஆண்டவருடைய குடும்பத்திலே சமாதானத்தின் ஆவியையும் சந்தோஷத்தின் ஆவியினாலும் நிரப்பி பூரண சமாதானத்துடன் உங்களுடைய குடும்பத்தை நான் பார்த்து கொள்ளுவேன் என்று சொல்லி ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாட்டில் நீங்க உறுதியாய் பற்றி பிடித்து கொண்டபடியினாலே உங்களுடைய வாழ்க்கையில என்ன அற்புதம் நடைபெறவில்லை என்று சொல்லி நீங்க நினைக்கிறீங்களோ அந்த அற்புதத்தை தேவன் செய்து சந்தோஷத்தினால் உங்களை நிலைக்க பண்ண போகிறார். சமாதானத்தினால் உங்களை நிலைக்க பண்ண போகிறார். அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் உள்ளதாய் காணப்படும். அதில் வேதனை இருக்காது. இந்த நாளிலே சமாதானத்தின் தேவன் உங்களுடைய குடும்பத்திலே இருக்கும்போது பிரச்சனைகள் இருக்காது, வேதனைகள் இருக்காது, அங்கு துக்கங்கள் இருக்காது. ஏன்னா குடும்பம் சந்தோஷமும் சமாதானமாய் காணப்படும். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, நான் உறுதியாய் பற்றி பிடித்து ஜெபிக்கிறேன், ஆனா எனக்குள்ளாய் ஒரு சோர்வு வருகிறது என்று சொல்லி நினைக்கிறாயா? இன்றைக்கு அந்த சோர்வை தூக்கி போட்டுவிட்டு, ஆண்டவரே இந்த காரியத்தை உம்மால செய்ய முடியும், இந்த காரியத்தை நீர்தான் எனக்கு வாய்க்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவரை உறுதியாய் பற்றி பிடித்து கொள்ளும் போது அந்த காரியத்திலே தேவன் ஒரு அற்புதத்தை செய்வார், தேவன் ஒரு அதிசயத்தை செய்வார். உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்களை நீங்க தேவனுடைய சமூகத்திலே வைத்து அவரை விடாமல் பற்றி பிடித்து கொள்ளும் போது ஒரு பெரிய அற்புதம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். பாருங்களேன், யாக்கோபு நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போகவிடேன் என்று சொல்லி உறுதியாய் பற்றி பிடித்து கொண்டபடியினாலே தேவன் அவனை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில நீ உறுதியாய் பற்றி பிடித்திருக்கும் போது அற்புதத்தை ஆண்டவர் செய்யாமல் விட்டு விடுவாரா? நிச்சயமாய் உன் வாழ்க்கையிலே அற்புதம் நடைபெறப் போகிறது. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, இந்த நாளில் ஆண்டவரே அநேகர் ஜெபிக்கும்படியாக சொல்லி இருக்கிறாங்கப்பா. ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவரே நீங்க அற்புதத்தை செய்யுங்க. எங்களுடைய குடும்பத்துல சமாதானத்தின் ஆவியினாலும் சந்தோஷத்தின் ஆவியினாலும் ஆண்டவரே இந்த நாட்கள் ஆண்டவரே இவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக நீர் அந்த இடத்துல கடந்து வந்து அசைவாடும்படியாக ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாள்ல எங்களுடைய கரத்துல ஒன்றுமே இல்லை, உங்க கரத்தின் கீழிருந்து எல்லாம் வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.